Welcome to the Sound Doctrine telecast.
ஆரோக்கிய உபதேச தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
Praise God for what we are learning from God's Word by way of correction for the basic spiritual disciplines of our life.
நம்முடைய வாழ்வின் அடிப்படை ஆன்மீக ஒழுங்குகளில் திருத்த வேண்டிய காரியங்களை நமக்கு கற்பிக்கின்ற இந்த உபதேச நிகழ்ச்சிக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம்.
I would like to begin today's talk with one of the strongest predictions given by Apostle Paul about the end time.
கடைசி காலங்களை குறித்து பவுலடிகளார் கூறியுள்ள ஒரு முன் அறிவிப்பினை மையமாக வைத்து இந்த நாளின் செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
If you have your Bibles open, please turn with us to 2 Timothy 4th chapter, verses 3 and 4.
உங்களுடைய கையிலே வேதம் இருக்குமானால் 2 தீமோத்தேயுவின் நிருபம் 4வது அத்தியாயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்.
We'll read verses 3 and 4.
3ஆம் 4ஆம் வசனங்கள்.
The time will come when they will not endure sound doctrine, but according to their own desires, because they have itching ears, they will heap up for themselves teachers, and they will turn their ears away from the truth and be turned aside to fables.
அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும்.
Today, that's what we are seeing widely spread everywhere.
இன்று எங்கு பார்த்தாலும் பரவலாக நாம் பார்க்கின்ற காட்சி இதுதான்.
People always want some blessings and they do not want the teaching from God's word.
மக்கள் எப்பொழுதுமே ஆசீர்வாதங்களையே எதிர்நோக்கி இருக்கின்றார்களே ஒழிய தேவனுடைய போதனைகளை அவர்கள் எதிர்நோக்குவதில்லை.
What the Bible says and what the Bible admonishes us to do, what exactly God has expected from us in this end time, that's not the primary concern, both in the pulpit and the pew.
பிரசங்க பீடத்திலும் சரி, மக்களிடத்திலும் சரி, தேவன் என்ன பேச விரும்புகின்றார், தேவன் கொடுக்க விரும்புகின்ற புத்திமதி என்ன, இந்த கடைசி காலங்களிலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்கிறதான படிப்பினை போன்றவற்றின் மீது எந்த விதமான நாட்டமும் இல்லை.
People are more interested in stories and experiences than the pure teaching of God's word.
வேதத்தினுடைய கலப்படமற்ற துப்புரவான உபதேசத்தை விரும்பாமல் கதைகளையும் அனுபவங்களையுமே மக்கள் இன்றைக்கு அதிகமாய் வாஞ்சிக்கின்றார்கள்.
When there is not enough of preaching of God's word, false doctrines will be flooded like never before.
ஆரோக்கிய உபதேசம் திடமாக கிடைக்காத பட்சத்திலே துர் உபதேச வெள்ளங்கள் இதுவரை இல்லாத வேகத்திலே இன்னும் அதிகமாய் சீறி பாய்கின்றன.
And one reason why from the pulpits we do not get the solid teaching of sound doctrine is that those who preach the word do not have a proper meditation of the Bible.
பிரசங்க பீடத்திலிருந்து பேசுகின்ற பிரசங்கிமாரிடத்திலும் கூட இப்படிப்பட்டதான ஒரு திடமான உணவு கிடைக்காததற்கு காரணம் என்னவென்றால், இந்த பிரசங்கிமார்கள் போதுமான நேரம் அல்லது போதுமான அளவு வேதத்தை தனிமையிலே தியானிப்பது இல்லை.
When the personal meditation of the preacher is defective, his presentation of the truth of God's word also will be deficient.
பிரசங்கிமாருடைய தனி தியான வாழ்விலே கோளாறு ஏற்படும் பொழுது அவர்கள் மக்களுக்கு எடுத்துரைக்கின்ற பிரசங்கத்திலும் குழப்பம் வந்துவிடுகிறது.
So while reading a Bible passage, it is not enough if we simply know what it says.
என்ன சொல்கிறது என்று நாம் வேத பகுதியை வாசிக்கும் பொழுது அறிந்தால் மட்டும் போதாது.
We also must understand what that passage exactly means.
நாம் வாசிக்கின்ற பகுதி என்ன பொருள்படுகிறது என்று அறிய வேண்டும்.
Now that's what we are trying to teach you, dear viewers, during this series of talks.
அருமையான பார்வையாளர்களே, இந்த தொடர் வரிசை செய்திகளிலே இந்த காரியத்தை தான் நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறோம்.
If you very closely follow all these talks, you yourself begin to understand how to meditate the Bible profitably and properly.
இந்த தொடர் வரிசை செய்திகளை நீங்கள் கவனமாக பார்ப்பீர்களேயானால் எப்படி வேதத்தை கிரமமாக தியானிப்பது, முறையாகவும் பயனுள்ள வகையிலும் எப்படி வேதத்தை கற்றுக்கொள்வது என நீங்களே புரிந்து கொள்வீர்கள்.
And the topic we are studying during this series is how not to meditate.
நாம் இப்பொழுது தியானித்துக் கொண்டிருக்கின்றதான செய்தி வரிசை என்னவென்றால், எப்படி தியானிக்க கூடாது.
So far, we have studied three lessons.
நாம் மூன்று குறிப்புகளை இதுவரை கற்றுள்ளோம்.
Number one, do not neglect any portion of the scriptures.
ஒன்று, வேதத்தின் எந்த பகுதியையும் ஒதுக்கி விடாதீர்கள்.
We need the whole Bible to get the wholesome food for our wholesome growth.
நம்முடைய நிறைவான வளர்ச்சிக்கு தேவையான சரிவிகித உணவை பெறுவதற்கு முழு வேதத்தையும் கற்பது அத்தியாவசியம்.
Lesson number two, do not rush through your meditation.
இரண்டு, வேத தியானத்தில் அவசரப்படாதீர்கள்.
Don't simply read the Bible, but search the scriptures.
வெறுமனே வேதத்தை வாசிக்க மட்டும் செய்யாதிருங்கள், வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள்.
And last week we considered the third lesson, don't be lazy or casual in Bible study.
கடந்த வாரத்திலே மூன்றாவது குறிப்பாக நாம் படித்தது, வேதத்தை படிக்கும்போது சோம்பேறித்தனமாயிராதீர்கள்.
We need to put in a lot of hard and diligent work if we need to get pearls out of it.
நாம் கடலிலிருந்து முத்துக்களை எடுக்க வேண்டுமானால் நாம் சில சிரமங்களை மேற்கொண்டு கடினமாக உழைப்பது அவசியமாகிறது.
And I also introduced to you last week some of the very essential study helps which you can keep alongside your Bible meditation.
கடந்த வார செய்தியிலே நீங்கள் வேத தியானத்தின் பொழுது உபயோகிக்கக்கூடியதான பல்வேறு ஆராய்ச்சி வேதங்கள், ஆய்வு நூல்கள் ஆகியவற்றை உங்களுக்கு அறிமுகப்படுத்தினேன்.
We will go to lesson number 4 today.
இன்று நான்காவது குறிப்பிற்கு கடந்து செல்வோம்.
How not to meditate.
எப்படி தியானிக்க கூடாது?
Do not depend solely on your intellect.
உங்கள் சொந்த அறிவையே சார்ந்திராதீர்கள்.
Once again, do not depend solely on your intellect.
மீண்டுமாய் சொல்கிறேன், உங்கள் சொந்த அறிவையே சார்ந்திராதீர்கள்.
Beloved, we need to understand that the Bible is a supernatural book.
அருமையானவர்களே, நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும், வேதம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு நூல்.
Please turn your Bibles to 2 Peter, first chapter.
2 பேதுரு முதலாவது அத்தியாயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
And we'll read verses 20 and 21 to you.
20, 21 வசனங்கள்.
Because this is something which we need to know first when we approach biblical meditation.
வேத தியானத்தை நாம் துவங்கும் பொழுது முதலாவது அறிய வேண்டிய முக்கியமான காரியம் இது.
Knowing this first, that no prophecy of Scripture is of any private interpretation or origin, prophecy never came by the will of man, but holy men of God spoke as they were moved by the Holy Spirit.
வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளை உடையதாய் இராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனிதனுடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை. தேவனுடைய பரிசுத்த மனிதர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள்.
You see what Peter said, this is something we should know first.
பேதுரு இங்கே சொல்கின்ற காரியத்தை நன்றாக கவனியுங்கள். இதைத்தான் நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும்.
So when we open up this 66th book volume of this Bible in our hand, we should realize first and foremost that this is the book of God and from God.
இந்த 66 புத்தகங்கள் அடங்கிய முழு வேதத்தை நாம் திறந்து தியானிக்க துவங்கும் பொழுதுதானே அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், இந்த புத்தகம் தேவனால் தேவனிடமிருந்து பெறப்பட்ட ஒரு நூல்.
God used human authors to write these books, but basically it is of divine origin.
வேதத்தை எழுதியவர்கள் மனிதர்கள், ஆனால் இதனுடைய தோற்றமோ தெய்வீகம்.
I'm sure you are aware that the 66 books of the Bible were written by about 40 different authors.
இந்த 66 புத்தகங்களையும் ஏறத்தாழ 40 எழுத்தாளர்கள் எழுதினார்கள் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன்.
Many authors did not meet each other.
இந்த ஆசிரியர்களில் பலர் ஒருவரை ஒருவர் சந்தித்தது கிடையாது.
Between the lifetime of some of these authors, there was sometimes a gap of even 1,000 years.
ஒரு ஆசிரியருக்கும் மற்றொரு ஆசிரியருக்கும் இடைப்பட்ட கால இடைவெளி 1000 ஆண்டுகளுக்கும் அதிகமானதாக கூட இருக்கிறது.
But because it was God who inspired them and motivated them and moved them to write, and as they were writing, it was God who was superintending their writing. You find within the Bible there is no contradiction whatsoever.
இந்த பரிசுத்த மனிதர்களை தேவனே தூண்டி, தேவனே ஏவி, தேவனே மேற்பார்வை செய்து அவருடைய கண்காணிப்பிலே இந்த வார்த்தைகளை எழுதினபடியினாலே இது சாத்தியமாயிற்று.
So a divine book cannot be understood without the divine help.
ஆக தெய்வீக புத்தகமாகிய இந்த வேதத்தை தெய்வீக உதவியின்றி நாம் புரிந்து கொள்ள முடியாது.
That was the understanding and that was the cry of the psalmist, especially in Psalm 119.
இதைத்தான் சங்கீதக்காரன் 119வது சங்கீதத்திலே தன்னுடைய இதய குமுறலாக வெளியிடுகின்றார்.
Turn with us to that passage, Psalm 119, and look at verse 18.
119வது சங்கீதம் 18வது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
Open my eyes that I may see wondrous things from your law.
உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும்.
You know, that is an honest confession. I don't understand. I'm not able to really grasp and I'm not able to get to the meaning of what you are saying, oh God. I'm so blind, oh God. Open up my eyes that I may see wondrous things from your word.
இங்கே ஒரு அறிக்கையை வெளியரங்கமாக சங்கீதக்காரன் செய்கின்றார். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை, எனக்கு விளங்கவில்லை ஆண்டவரே, எனக்கு புரியவில்லை தகப்பனே, உம்முடைய வேதத்தின் அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை நீர் திறந்தால் ஒழிய என்னால் புரிந்து கொள்ள முடியாது என்று அவர் கூறுகிறார்.
And he repeats that prayer later on in that same psalm.
அதே சங்கீதத்திலே சற்று பின்னதாக அதே ஜெபத்தை அவர் மீண்டும் கூறுகிறதை கவனியுங்கள்.
Look at verse 125.
125வது வசனம்,
I am your servant.
நான் உமது அடியேன்,
In other words, I am your slave. I'm just under you.
நான் உமக்கு அடிமை ஆண்டவரே, உமக்கு கீழ்தான் நான் இருக்கின்றேன்.
What I need now is an understanding.
எனக்கு தேவை புரிந்து கொள்ளுதல்.
Now, I want to do what you want me to do, but I don't understand what you want me to do.
நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரோ அதை செய்ய விரும்புகிறேன், ஆனால் அதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே.
So he says, give me understanding that I may know your testimonies.
ஆகவே அவர் ஜெபிக்கின்றார், உம்முடைய சாட்சிகளை நான் அறியும்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும்.
You know, the other day when I was just looking at these two prayers, I was wondering that this prayer was offered by one of the biblical authors himself.
வேதத்தை எழுதிய எழுத்தாளர்களில் ஒருவரே இப்படிப்பட்டதான ஜெபத்தை இருமுறை செய்ததை நான் ஒரு நாள் கவனித்த பொழுது எனக்குள்ளாக நான் சிரித்துக் கொண்டேன்.
No, we are not biblical authors, we are only Bible readers.
நாம் வேதத்தை எழுதியவர்கள் அல்ல, வேதத்தை படிப்பவர்கள் தான்.
And even one of the prominent biblical authors himself, he prays like that. How much more you and I need to pray so and mean what that prayer is.
ஆனால் வேதத்தை எழுதியவர்களில் ஒருவரான எழுத்தாளரே இப்படிப்பட்டதான ஜெபத்தை செய்திருப்பாரேயானால் உங்களுக்கும் எனக்கும் இந்த ஜெபம் எவ்வளவு முக்கியமானது. இந்த ஜெபத்தை செய்வது மட்டுமல்ல, இந்த ஜெபத்தினுடைய அர்த்தத்தையும் ஆழத்தையும் நாம் புரிந்து கொள்வது கூட மிக மேன்மையானது.
Did you ever try to understand why the prayer is open my eyes?
கண்களை துறந்தருளும் என்று இந்த ஜெபத்திலே வருவதனுடைய காரணத்தை நீங்கள் என்றாவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா?
And when somebody says open my eyes, it is understood that you are otherwise blind.
கண்களை திறந்தருளும் என்று நீங்கள் சொல்லும் பொழுது ஒருவேளை நீங்கள் கண் தெரியாத குருடனாய் இருக்கின்றீர்களோ என்று எண்ண தோன்றுகிறது.
Now, beloved, I want to tell you something. Because of the fall, because of the fall of the first parent, the entire humanity, God into what we call spiritual blindness.
மனிதன் வீழ்ச்சி அடைந்த காரணத்தினாலே, நம்முடைய ஆதி பெற்றோர் விழுந்து போன காரணத்தினாலே இந்த ஆவிக்குரிய குருட்டாட்டத்திற்குள்ளே மக்கள் இருக்கிறதை நாம் உணர வேண்டும்.
Now that's what is explained to us in 2 Corinthians 4th chapter and 4th verse.
2 கொரிந்தியர் 4வது அத்தியாயம் 4வது வசனத்திலே இந்த நிலை அழகாக வெளியாக்கப்படுகிறது.
Because man left the God of creation but moved into the God of this world, that is the God who was rebelling against the eternal Jehovah God. You know what has happened? It is so clearly read out for us.
படைப்பின் காரணராகிய யெகோவா தேவனை விட்டுவிட்டு இப்பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய தேவனிடத்திலே மனிதன் திரும்பினபடியினாலே என்ன குழப்பம் நிகழ்ந்தது என்பதை இந்த வசனம் சித்தரிக்கிறது.
Whose minds the God of this age has blinded and who do not able to believe, lest the light of the gospel of the glory of Christ, who is the image of God, should shine on them.
தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினார்.
So basically, every man and woman is spiritually blind.
அடிப்படையிலே ஆன்மீக ரீதியாக ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனுஷியும் குருடாகத்தான் இருக்கிறார்கள்.
But when that person receives the first touch from God, he is able to understand the light of the gospel.
அந்த மனிதனோ மனுஷியோ முதலாவது தேவனுடைய தொடுதலை பெறும் பொழுது அவருடைய புரிந்து கொள்ளும் திறன் திறக்கப்படுகிறது.
Now he is able to understand the gospel.
சுவிசேஷத்தை அறிந்து கொள்ள அவரால் முடிகிறது.
And he needs further touches from God so that he will move into the other truths of the Bible.
இந்த முதல் தொடுதலை தொடர்ந்து அதிகமான தொடர்ந்தேர்ச்சியான தொடுதல்களை தேவனிடத்திலிருந்து அவர்கள் பெறும் பொழுது வேத வசனத்தினுடைய பிற சத்தியங்களை அறிந்து கொள்ளும்படியான வாய்ப்பு அவர்களுக்கு கிட்டுகிறது.
We need the second touch, and sometimes we need the third touch, and several touches we need every time we open up the Bible.
இரண்டாவது தொடுதல் மட்டுமல்ல, மூன்றாவது தொடுதல். ஒவ்வொரு முறை வேதத்தை நாம் திறக்கும் பொழுதும் தேவனுடைய தொடுதலை அனுபவிக்க வேண்டும்.
I want to warn you of something, dear friends.
அருமை நண்பர்களே, ஒரு காரியத்தை குறித்து உங்களை நான் எச்சரிக்க விரும்புகிறேன்.
God has no respect for those who approach His Word, His Bible as learned professors.
படித்தறிந்த பேராசிரியன் என்கிறதான உணர்வோடு இருக்கின்றதான எந்த மனிதனுக்கும் ஆண்டவர் ஒருபோதும் அங்கீகாரம் கொடுப்பதில்லை.
Turn with us to a very interesting passage in Luke's Gospel, 10th chapter.
லூக்கா 10வது அத்தியாயத்திலே இருக்கக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டை கவனியுங்கள்.
Now, I'm sure that you know the story of how Jesus Christ picked up 70 people and he paired them two by two and sent them to the villages where he himself would afterwards go.
70 சீடர்களை தெரிந்து கொண்டு அவர்களை இரண்டு இரண்டு பேராக பிரித்து தான் பின் நாட்களிலே செல்ல இருக்கின்ற கிராமங்களுக்கு அவர்களை முன்னோடிகளாக அனுப்பினதான காரியத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன்.
They went and preached the message of peace and the kingdom of God.
அவர்கள் சமாதானத்தை குறித்தும் இறையரசை குறித்தும் இந்த கிராமங்களிலே சென்று அறிவித்தார்கள்.
Maybe after their first tour, they all returned to Jesus Christ.
அவர்களுடைய முதல் சுற்றுப்பயணம் முடிந்த பிற்பாடு இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அவர்கள் திரும்பி வந்தார்கள்.
They were highly excited.
அவர்கள் மிகுந்த பரவசத்தோடு காணப்பட்டார்கள்.
I can imagine them jumping and leaping and hopping before the presence of God.
அவர்கள் அங்கே இறை பிரசன்னத்திலே குதித்து நடனமாடி ஆண்டவரை துதித்து மகிழ்ந்ததை என்னால் கற்பனை செய்ய முடிகிறது.
You know what they told the Lord Jesus Christ?
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா?
Lord, even the demons are subject to us when we cast them out in your name.
ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே அசுத்தாவிகளை நாங்கள் விரட்டின பொழுது அவைகள் கூட எங்களுக்கு கீழ்ப்படிந்தன.
And Jesus greatly rejoiced in his spirit.
அப்பொழுது இயேசுவானவர் ஆவியிலே களிகூர்ந்தார்.
You know what he said?
அவர் என்ன சொன்னார்?
That's what we read in the 21st verse.
21வது வசனத்திலே நாம் அதனை வாசிக்கின்றோம்.
In that hour, Jesus rejoiced in the Spirit and said, I praise you, Father, Lord of heaven and earth, that you have hidden these things from the wise and the prudent, but you have revealed them to babies. Even so, Father, for so it seems good in your sight.
அந்த வேளையில் இயேசு ஆவியிலே களிகூர்ந்து, தந்தையே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை நீர் ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை துதிக்கிறேன். ஆம் தந்தையே, இப்படி செய்வது உம்முடைய திருவுளத்துக்கு பிரியமாயிருந்தது.
You know, most of the disciples were unlearned and untrained or uncultured people.
இந்த சீடர்களிலே பெரும்பான்மையோர் படியாதவர்கள், பயிற்சி பெறாதவர்கள், அதிக திறமை இல்லாதவர்கள்.
But they were able to understand this rich spiritual truth.
ஆனால் இந்த சத்து நிறைந்த ஆன்மீக சத்தியங்களை அவர்களால் புரிந்து கொள்ள முடிந்தது.
So Jesus rejoiced that what brilliant people were not able to grasp, these baby-like ordinary youngsters that are able to understand.
ஞானிகளும் கல்விமான்களும் விளங்கிக் கொள்ள முடியாத இந்த உன்னத சத்தியங்களை பாலகரும் படிப்பறிவில்லாதவர்களும் குழந்தைத்தனமானவர்களுமாகிய இவர்கள் அறிந்து கொண்டார்களே என்பதனை நினைத்து இயேசுவானவர் ஆவியிலே களிகூர்ந்தார்.
So we have a moral here in this story.
இந்த இடத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு படிப்பினை உண்டு.
When we approach the things of God, especially when we open up our Bible to read the Word of God, we must maintain a baby-like attitude.
தேவனுடைய காரியங்களிலே நாம் ஈடுபடும் பொழுது, குறிப்பாக திருவசன தியானத்திலே நாம் முற்படும் பொழுது, குழந்தை போல நாம் எளிமையான தன்மையுடையவர்களாக காணப்பட வேண்டும்.
What is a baby-like attitude?
குழந்தை போன்ற மனப்பான்மை என்பது என்ன?
Now I can give you an opposite of the baby-like attitude, then you will understand.
இந்த குழந்தை போன்ற மனப்பான்மைக்கு எதிர்ப்பதத்தை நான் சொல்லிவிட்டால் குழந்தை போன்ற மனப்பான்மை இன்னதென்று நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள்.
The opposite of baby-like attitude is know-it-all attitude.
குழந்தை போன்ற மனப்பான்மைக்கு எதிரானது என்னவென்றால் எனக்கு எல்லாம் தெரியும் என்ற உணர்வு.
But you take children, you know what do parents say?
குழந்தையை எடுத்துக்கொள்ளுங்கள். பெற்றோர் என்ன சொல்கிறார்கள்?
Ayo, All the time he's asking questions, questions, questions. You answer one question, he asks another question.
எப்ப பார்த்தாலும் கேள்வி கேட்டுட்டே இருக்கியே, கேள்வி கேள்வி கேள்வின்னு கேள்வியாலேயே எங்களை துளைக்கிறியே.
What does it mean?
அதனுடைய பொருள் என்ன?
The children have got no ego. They simply say, what is this? Why is this? Where are we going? They're open. They ask questions because they don't think they know everything.
எங்களுக்கு எல்லாம் தெரியும், எனக்கு நீங்கள் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை போன்றதான உணர்வு குழந்தைகளிடத்திலே இருப்பது கிடையாது. ஆகவே தான் இது என்ன அது என்ன என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய சுய மேன்மையை மறந்து கேள்விகளை கேட்கிறார்கள்.
So when you open the Bible, go to learn, not try to teach or put something or inject something what you already have in between these lines.
நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கின்ற அல்லது ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்திருக்கின்ற காரியங்களை இங்கே புகுத்தலாமா அங்கே புகுத்தலாமா என்று நினைக்காதபடி திருவசனத்தை தியானிக்க உட்காரும் பொழுது கற்றுக்கொள்ளும் மனப்பான்மையோடு என்ன புதிதாக நான் கற்றுக்கொள்ள முடியும் என்கிற உணர்வோடு அமருங்கள்.
And not only a baby-like attitude, a reverential spirit is also a must if we will get the right message out of these holy pages.
இந்த குழந்தை போன்ற மனப்பான்மை மட்டும் இருந்தால் போதாது, ஒரு பயபக்தியான ஆவியும் கூட தியானத்திற்கு அவசியமாகின்றது.
Now please turn with us to book of Jeremiah, 6th chapter.
எரேமியா 6வது அத்தியாயத்தை திருப்பிக் கொள்ளுங்கள்,
I will read to you the 10th verse.
10வது வசனம்.
You know, we want all of you to turn to your Bibles and look at these references so that you will be like the Bereans. You will know for sure things are so.
நாங்கள் வசனங்களை சொல்லும் பொழுது நீங்களும் கூட உங்களுடைய வேத புத்தகத்தை எடுத்து வசனத்தை திருப்பி பார்ப்பது நல்லது. அப்படியானால் பெரோயா கிறிஸ்தவர்களைப் போல காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்க்கும் நற்குணசாலிகளாய் நீங்கள் விளங்குவீர்கள்.
And as you turn to the Bible back and forth when we give you the references, you will grow in the working knowledge of the scriptures.
நீங்கள் வேதத்தை இங்கும் அங்குமாக திருப்பி மீண்டும் மீண்டும் படிக்கும் பொழுது இந்த வேதத்தை நடைமுறையிலே எப்படி அப்பியாசிப்பது, பிரயோகிப்பது போன்ற காரியத்திலே நீங்கள் தேர்ச்சி பெறுவீர்கள்.
Look at book of Jeremiah, 6th chapter and 10th verse.
எரேமியா 6:10 வசனத்தை கவனியுங்கள்.
To whom shall I speak and give warning that they may hear?
அவர்கள் கேட்கும்படி நான் யாரோடே பேசி எச்சரிப்பேன்?
You know, here is the challenge that comes from the very mouth of God himself.
தேவனுடைய வாயினின்று வரக்கூடியதான ஒரு சவாலை நாம் இங்கே பார்க்கின்றோம்.
To whom shall I speak?
யாரோடே நான் பேசுவேன்?
Because God says their ear is uncircumcised. They are not ready to listen to me.
ஏன் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களுடைய செவி விருத்த சேதனம் இல்லாதது, அவர்கள் கேட்க மாட்டார்கள்.
Now, why does God say their ear is not circumcised?
அவர்களுடைய செவி விருத்த சேதனம் இல்லாதது என்று ஆண்டவர் சொல்வதற்கான காரணம் என்ன?
You know, there in the days of Israelites, there was a custom that if somebody becomes a servant and he pledges to serve that master for life as a slave, his ear blade will be pierced against the door.
அந்த நாட்களிலே ஒரு பழக்கம் இருந்தது. அங்கே யாதோ ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தன்னை அடிமையாக, வேலைக்காரனாக வாழ்நாள் முழுவதும் சேவை செய்வதற்கு தன்னை அர்ப்பணிப்பானேயானால், அப்பொழுது அந்த கலாச்சாரத்தின்படியாக அந்த அடிமையானவனுடைய காதிலே ஒரு துவாரம் இடப்படும்.
So here God says that because your ear is not pierced yet, you are not taking an attitude of a slave or a servant, how can I speak to you? I'm not ready to give you any warning. I'm not going to give you any revelation.
இவ்விதமாய் காதிலே துவாரமிடப்படாத ஒரு அடிமையாக, அர்ப்பணிப்பில்லாதவர்களாக, கேட்கிறதற்கு செவியிலே ஆயத்தம் இல்லாதவர்களாக நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு நான் எப்படி என்னுடைய காரியங்களை வெளிப்படுத்துவேன், உங்களோடு நான் எப்படி பேசுவேன், உங்களோடு நான் எப்படி காரியங்களை விவரிப்பேன் என்று அவர் கேட்கின்றார்.
Come to the last chapter of that book of Isaiah.
ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தினுடைய கடைசி அத்தியாயத்திற்கு வாருங்கள்.
Even that beautiful 66th chapter.
அந்த அருமையான 66வது அத்தியாயம் முதல் 2 வசனங்களை நாங்கள் வாசிக்கின்றோம்.
We'll read that first two verses to you. Heaven is my throne, earth is my footstool.
வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி,
Where is the house that you will build for me?
நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது, நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது?
Where is the place of my rest? All these things my hand has made, and all those things exist, says the Lord.
என்னுடைய கரம் இவைகளையெல்லாம் படைத்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்கிறார்.
So what does God say?
அப்படியானால் கர்த்தர் என்ன சொல்கிறார்?
I am sitting on the heavens.
நான் பரத்திலே அமர்ந்திருக்கின்றேன், அதுதான் என்னுடைய சிங்காசனம்.
That is my throne. When I am seated there, my feet touch the ground.
நான் அங்கே உட்கார்ந்திருக்கும் பொழுது என்னுடைய பாதங்கள் தரையை தொடுகிறது.
I am such a big, great God.
நான் இவ்வளவு பெரிய மகத்தான தேவன்,
<laughs> What kind of temple are you going to build me to house me?
என்னை நீங்கள் உள்ளே வைப்பதற்கு எவ்வளவு பெரிய ஆலயத்தை கட்டப் போகிறீர்கள்?
All these things my hands have made. You cannot impress me by your big structures.
இவைகளையெல்லாம் என்னுடைய கரங்கள் தான் உண்டாக்கின. நீங்கள் கட்டப்போகின்றதான மகா பெரிய மண்டபங்கள் மூலமாக நீங்கள் என்னை வசீகரித்து விட முடியாது.
But look at the second portion of the second verse.
ஆனால் அந்த இரண்டாம் வசனத்தினுடைய இரண்டாம் பகுதியை பாருங்கள்.
But on this one will I look, on him who is poor of a contrite spirit, who trembles at my word.
சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன்.
So, beloved, anytime you want the look on the eyes of God to be turned towards you with love and compassion and mercy and loving kindness, there is only one way. Tremble at God's word. That's it.
ஆண்டவர் உங்கள் மீது கண் வைத்து கனிவிரக்கம் கொண்டு உங்கள் மீது மனதுருக்கத்தோடு இறங்கி உங்களோடு பேச வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்ப்பீர்களேயானால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம் உண்டு, ஆவியில் நொறுங்குண்டு வசனத்திற்கு நடுங்குங்கள்.
Intellectual arrogance will always lead us to spiritual ignorance.
அறிவு திமிர் ஆன்மீக அறிவின்மையையே தரும்.
You all know the story of Jesus Christ touching that blind man and healing him.
ஒரு குருடனை தொட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுகமாக்கின அந்த சம்பவத்தை நீங்கள் எல்லாரும் அறிந்திருக்கிறீர்கள்.
We read that in the 9th chapter of John's Gospel by the pool of Siloam.
Siloam குளத்தருகே நடைபெற்றதான இந்த அற்புதத்தை யோவான் 9வது அத்தியாயத்திலே நாம் வாசிக்கின்றோம்.
At the end of the chapter, there is something very interesting Jesus said.
அந்த அத்தியாயத்தினுடைய இறுதியிலே இயேசுவானவர் மிக சுவாரஸ்யமான ஒரு கூற்றினை கூறுகின்றார்.
You know what he said?
அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
Those who see will be made blind.
காண்கிறவர்கள் குருடாவார்கள்.
In other words, he said those who think, those who are arrogant as if they know everything, they will actually remain ignorant.
எனக்கு நன்றாக தெரிகிறது என்று சொல்லுகின்றவர்கள் ஒன்றும் தெரியாதவர்களாக போய்விடுவார்கள்.
That's why I oftentimes tell young disciples to, as often as possible, when they study the Bible, take the posture of kneeling.
ஆகவேதான் இளம் சீடர்களிடத்திலே நான் அடிக்கடி கூறுவதுண்டு, எப்பொழுதெல்லாம் வேதத்தை தியானிக்கின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் முழங்காலில் நின்று தியானியுங்கள் என்று.
Because that tells God that we are reverential before Him. We want God to speak to us, the eternal God, the Lord of hosts, the King of kings, the Creator God. He speaks to us when we open up the Bible. What an attitude we should take when we go to His Word.
வேதத்தை தியானிக்கும் பொழுது இப்படிப்பட்டதான பயபக்தியின் ஆவி இருக்கும் பொழுதே நாம் ஆண்டவர் பேசுவதை கவனிக்க முடியும். அவர் தேவாதி தேவன், அவர் அனாதி தேவன், அவர் படைகளின் ஆண்டவர், அவர் கர்த்தாதி கர்த்தர். அவர் பேசுகின்றார், நான் கேட்கின்றேன் என்கிறதான பயபக்தி உணர்வு.
Beloved, the Holy Spirit is the author of the Holy Bible.
பரிசுத்த ஆவியானவரே பரிசுத்த வேதத்தினுடைய ஆக்கியவனாக இருக்கிறார்.
It is foolishness to go to study a book without the help of the author, especially when the help of the author is so profusely promised to us.
ஒரு புத்தகத்தை அந்த புத்தகத்தினுடைய எழுத்தாளர் உதவியின்றி படிப்பது அவ்வளவு நல்லதல்ல. குறிப்பாக இந்த காரியத்திலே இந்த வேதத்தினுடைய ஆக்கியோன் இன்னார் என்று நாம் அறிந்திருக்கிற பட்சத்திலே அதனை செய்வது இன்னும் அதிக அவசியமாகிறது.
Only the Holy Spirit compares and He teaches us comparing spiritual things with spiritual.
ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி நமக்கு கற்பிக்கின்றவர் பரிசுத்த ஆவியானவரே.
When we have the open Bible and the open heart and the open umbrella of the Holy Spirit, heaven will be open on our behalf.
திறந்த வேதத்தோடு, திறந்த இருதயத்தோடு, பரிசுத்த ஆவியானவருடைய திறந்த குடையின் கீழே நாம் அமர்ந்திருக்கும் பொழுது தேவனுடைய வானம் நமக்கு திறக்கப்படுகிறது.
Eye has not seen, ear has not heard, nor has it occurred to the heart of man what God has prepared for those who love Him. But the Holy Spirit has revealed those things unto us.
கண்கள் காணவில்லை, காதுகள் கேட்கவில்லை, ஆனாலும் கூட தேவன் வாக்கு பண்ணினதான காரியங்களை பரிசுத்த ஆவியானவரே நமக்கு வெளிப்படுத்துகிறார்.
So don't ever try to tour the Holy Bible without that great divine guide, even the Holy Ghost.
ஆகவே வேத பக்கங்களினுடைய பயணிக்கும் பொழுது வழிகாட்டியான இந்த தூய ஆவியானவருடைய உதவியின்றி நாம் செல்ல வேண்டாம்.
Every time you open the Bible, you pray, Lord, open my eyes of understanding that I may behold the wondrous things out of your word.
ஒவ்வொரு முறை வேதத்தை திறக்கும் பொழுதும், ஆண்டவரே, உம்முடைய வேதத்துள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று ஜெபத்தோடு கூட நீங்கள் துவங்குங்கள்.
And at the end of that meditation, you say, Lord, I thank you for all the truths that I have received from your Holy Spirit today during this time of meditation.
அவ்வாறே ஒவ்வொரு தியான வேளையும் முடிவுறும் பொழுது, ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியாகிய வழிகாட்டியானவர் இந்த தியான நேரத்தை எனக்கு பயனுள்ளதாக மாற்றி கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லி முடியுங்கள்.
How not to meditate.
எப்படி தியானிக்க கூடாது?
Do not depend solely on your intellect.
உங்களுடைய சொந்த அறிவையே சார்ந்திராதீர்கள்.
Gracious Heavenly Father, thank you that we have the Holy Bible and we have the Holy Spirit, who is the author of the Holy Bible, indwelling us.
கிருபை நிறைந்த வானக, உம்முடைய பரிசுத்த வேதத்திற்காகவும் இந்த வேதத்தினுடைய ஆக்கியோனாகிய பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய இருதயத்திலே வாசமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
Help us, O God, to always seek His help in the understanding of your word.
ஆண்டவரே, உம்முடைய திருவசனத்தை புரிந்து கொள்கிறதிலே இந்த பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையை எப்பொழுதும் நாங்கள் வாஞ்சித்து நாடும்படியான இருதயத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே.
In Jesus' name we pray.
இயேசுவின் திருப்பெயரால் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, Amen.
Amen.